சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பண வரவுக்காக தான் இந்த பரிகாரமும் நம்ம பார்க்க போறோம். அது எப்படி பார்க்கணும்? நீங்க எல்லாரும் கேட்கறது, நிறைய கேட்கறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு நகைகள் பணம் நிறைய வரணும், அதுக்கு பரிகாரம் சொல்லுங்க. கடன் கொடுத்தா எனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு நகைகள் அடமான கடைக்கு போகுது, இதுக்கு எல்லாம் ஒவ்வொரு பரிகாரம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். நம்ம சேனல்ல நிறைய எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் இருக்கு, நீங்க அதையும் கொஞ்சம் பாருங்க. இப்போ இந்த இது என்னன்னா, இது வந்து அந்த காலங்கள்ல பூமியில தோண்டி அவங்க செஞ்ச பரிகாரம் இது. இப்போ உள்ள காலகட்டங்கள்ல நம்ம இதெல்லாம் செய்ய முடியாது இல்லையா? அதனாலதான் நம்ம இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். அது எப்படி அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன். பரிகாரம்ங்கிறது நீங்க செய்யற முறை வந்து சரியா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி செய்யுங்க. இப்ப உப்பு விளக்கு ஏத்துறது வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஏத்தலாமான்னு கேக்குறீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா அது பண்ண வேண்டாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க அது வேற டைம்ல ஏத்தும் போது கண்டிப்பா குளிச்சுட்டு தான் நீங்க ஏத்தணும். நான்வெஜ் நீங்க சாப்பிட்டு இருந்தாலுமே தலைக்கு குளிச்சுட்டு நீங்க அதை செய்யுங்க. உப்பு பரிகாரம் ரொம்பவும் மிகவும் நல்ல ஒரு பரிகாரம். அதை நீங்க செஞ்சு பலனடைங்க. ஒரு மூணு அவர் கூட எரியட்டும், அது ரொம்பவே நல்ல பரிகாரம். அது நீங்க அதை செய்யும் போது நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, அது கடன் கூட இருந்துட்டு அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதெல்லாம் கூட நீங்க தலைக்கு குளிச்சுட்டு நீங்க அதை செய்யுங்க. அதனால ஒன்றுமே இல்லை, தாராளமா செய்யலாம். சாயங்கால நேரங்கள்ல கூட செய்யுங்க, அதுவும் நல்லதுதான். அது மாதிரி செய்யுங்க. அந்த உப்பு அந்த உப்பு கிட்ட வந்து நீங்க உங்களோட கஷ்டங்களை சொல்லிதான் நீங்க அந்த விளக்கு ஏத்துறீங்க. அதனால அந்த உப்பை நீங்க டெய்லி மாத்திட்டு மாத்திட்டு நீங்க வேற வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது. ஒரு மூணு நாலு பாக்கெட் உப்பு, கல் உப்பு நீங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு டெய்லி அதை நீங்க சிங்க்ல போட்டுருங்க. அது வேற எங்கேயும் நீங்க கொண்டு போக வேண்டாம். அந்த திரிய வேணா எடுத்து போட்டுட்டு அந்த உப்பை வந்து கரைச்சி விட்டுருங்க. அதை அப்படியே அப்படியே வைக்காதீங்க. இது டவுட், நிறைய பேருக்கு டவுட்டு, அதை நான் இதுல கிளியர் பண்ணிருக்கேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடனா இருக்கு, எங்க கிட்ட எல்லாரும் அன்பா இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது நல்ல விஷயம்தான். சென்னையில இருக்கிறவங்க முடிஞ்சா மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. அது ஒன்பது வாரம் போங்க, அப்படி இல்லைன்னா ஆறு வாரமாவது போங்க. அது ரொம்பவே நல்லது. அந்த அம்மனை போய் தரிசிக்கும் போது நிறைய கஷ்டங்கள் உங்களை விட்டு போயிடும். தீராத கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா தொடர்ந்து ஆறு வாரம் போய்கிட்டே இருங்க. அப்படி நடுவுல ஸ்டாப் ஆயிட்டா கூட திரும்ப நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா ஆறு வாரம் போகும்போது உங்களுக்கு அந்த ஒரு நாள் தானே போறீங்க, ஒண்ணு செவ்வாய்க்கிழமை போங்க அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி வாரத்துல ஒரு நாள் எடுத்து நீங்க ஆறு வாரம் போங்க. ரொம்பவே நல்ல விசேஷமா இருக்கும். அந்த மாங்காட்டு அம்மனை நீங்க தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போங்க. போய் அங்க ஆறு விளக்கு ஏற்றி வழிபடுங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். நெய் விளக்கு வாங்கி ஏற்றி வழிபடுங்க. அந்த அம்மனை சுத்தி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்க பார்த்துட்டு வாங்க. அங்க எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. நீங்க உள்ள கொடுத்துட்டு நீங்க வாங்கிட்டு வந்தாலும் அதை உங்க வீட்டுகளில் வைக்கும் போது ரொம்ப செழிப்பா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்ய உங்க கஷ்டங்கள் நிறைய குறையும். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி செம்மண் எடுத்துக்கோங்க. இந்த இந்த சிவந்த கலர்ல இருக்கும் இல்லையா, இது வெறும் செம்மண் தான், இது கூட எதுவுமே கலக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு பானை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இதே சைஸா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒன்பது செம்பு செம்பு நாணயம், இந்த மாதிரி செம்பு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த செம்பு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டாலரா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க, அதனால ஒண்ணும் இல்ல. இதுல சாமி உருவங்கள் இருக்கும், அதனால அதுதான் வேணும். இந்த மாதிரி ஒன்பது எடுத்துக்கோங்க. அது என்ன சாமியா இருந்தாலும் பரவாயில்ல. ஐயப்பன் வேண்டாம், வெங்கடாஜலபதி வேண்டாம், அம்மன் டாலர் எடுத்துக்கோங்க. கருமாரி அம்மன், முத்துமாரி அம்மன் அந்த மாதிரி டாலர் எடுத்துக்கோங்க. ஆண் தெய்வங்கள் வேண்டாம், பெண் தெய்வங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஆதிபராசக்தி, கருமாரி அம்மன், இந்த மாதிரி அம்மன் டாலர்கள் எடுத்துக்கோங்க. ஆண் கடவுள் டாலர் அதுல வேண்டாம், அந்த மாதிரி பாத்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்க இல்லங்கள்ல எப்பொழுதும் பணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும், பணம் வந்துகிட்டே இருக்கும். பணத்துக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயமே இருக்காது. அந்த மாதிரி. ஆனா நல்ல நேரத்துல நீங்க செய்யுங்க. தயவு செஞ்சு நல்ல நேரம் என்னன்னு காலண்டரை பார்த்து அதுல செய்யுங்க. பரிகாரங்கள் செய்யும் போது தலைக்கு குளிச்சுட்டு உட்கார்ந்து பயபக்தியோட செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, சொந்த வீடு உள்ளவங்க இந்த கொஞ்சம் மணல் தோண்டி கூட நீங்க இதை புதைச்சிடலாம். அப்படி செய்ய முடியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி. இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் மண் இப்படி போட்டுருங்க. உள்ள உள்ள இப்படி போட்டீங்க இல்லையா, போட்டோன்னே இதை வச்சிருங்க. உள்ள ஒரு அம்மன் உள்ள வச்சாச்சு. இத நல்லா ஓம் சக்தி, காளி சக்தி, பராசக்தி அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டே வைங்க. வச்சாச்சு. இப்ப ரெண்டாவது அம்மனும் வச்சாச்சு. மாதிரி ஒவ்வொன்றும் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மண்ணு போடுங்க. இது கொஞ்சம் நீங்க உயரமா இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல கேப் நிறைய இருக்கும் உங்களுக்கு. நான் இப்போ இந்த சின்ன இதுவா இருக்குது, சரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சு ஆனா நீங்க விடாம அந்த ஓம் சக்தி வார்த்தையை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் சக்தி ஓம் சக்தி நீங்க சொல்லிக்கிட்டே இதை செய்யுங்க. இதுல பெண் கடவுள்கள் தான் இந்த டாலர்ல இருக்கணும், ஆண் கடவுள் இருக்கக்கூடாது. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஐயப்பன்லாம் வைக்கவே வைக்காதீங்க, அது வைக்க கூடாது. ஆண் கடவுள் எதுவுமே வைக்க கூடாது, எல்லாமே பெண் கடவுள் தான் வைக்கணும். இந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருங்க. நான் உங்களுக்கு வச்சு முடிச்சு காமிச்சிடுறேன் எப்படி அப்படிங்கிறத பாருங்க. இது ரொம்ப இது வந்து ஒன்பதாவது காயின் வச்சிருக்கேன். இது ஒன்பதாவது. இதை வச்சு இது மண் போட்டாச்சு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லா வச்சுட்டு இத இதை நானே இப்போ ஒன்பது செம்பு நாணயங்களை இதுல வச்சுட்டேன். நீங்க பாத்தீங்க. இப்போ இது இப்படி பண்ணியாச்சு. இந்த பாட்டுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த செம்மண் தான், வேற களிமண்ணு கருமண்ணு எதுவுமே போடக்கூடாது. செம்மண் மட்டும்தான் போடணும். அதை நல்லா கலந்துக்கோங்க. அதை வந்து கலந்துட்டு இந்த மாதிரி தண்ணீர் விட்டு கலந்துக்கோங்க. அதை கலந்துட்டு அந்த செம்மண்ணை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது நீங்க என்ன செய்யணும் நீங்க அப்படின்னா, இந்த ட்ரை ஆகி இது காஞ்சி போயிட்டுனா இதுல நீங்க தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது எப்பொழுதும் ஈரப்பதமா இருக்கணும். பூமிக்குள்ள அந்த அம்மா வந்து ஒன்பது பேரும் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால நீங்க இதுல தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை காயவே நீங்க போடக்கூடாது. இதை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னா வடகிழக்குல நீங்க வைங்க. அது ரொம்பவே விசேஷமா இருக்கும். பூமியில தான் வைக்கணும். இதை உயரமான இடங்கள்ல வைக்க கூடாது. ஏன்னா மண்ணு சேர்ந்தது இல்லையா, அதனால இதை பூமியில தான் நீங்க வைக்கணும். எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு வட மே வட கிழக்குல எனக்கு வைக்க இடம் இல்லை அப்படின்னா தென் மேற்குல வைங்க. அது கூட பூமி சம்பந்தப்பட்ட இடம் தான். தென்மேற்கு அப்படி இல்லைன்னா வடகிழக்கு, இந்த ரெண்டு இடங்கள்ல இதை நீங்க வைங்க. பூஜை ரூம்ல நான் வைக்க சொல்லல, இது பூஜை ரூம்ல வைக்க வேண்டாம். நான் பூஜை ரூம்ல வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டா நீங்க அங்க வைக்காதீங்க. பூஜை ரூம்ல வைக்க கூடாது. இது தென்மேற்கு அல்லது வடகிழக்குல வைங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இதை நீங்க வருடத்துக்கு ஒரு முறை நீங்க மாத்தினா போதும். நீங்க அதுக்கு நடுவுல மாத்த வேண்டாம். அப்படி உங்களுக்கு எனக்கு மாத்தணும், யாராவது கை கால் பட்டு உடஞ்சிட்டு அப்படி இப்படி ஏதாவது நடந்தது அப்படின்னா அப்போ நீங்க அதை மாத்திக்கோங்க. அது வரைக்கும் நீங்க இதை மாத்தாம பத்திரமா இதை பாதுகாத்து வச்சுக்கோங்க. இந்த பானை இருக்கிறதுனால உங்க வீட்டுல நிறையவே செல்வங்கள் இருக்கும், அது நிச்சயமா உண்மை. ஆனா உங்களுக்கு சில பேர் எனக்கு பலிதம் ஆகல அப்படின்னா அவங்க செய்தி அவங்க அந்த பரிகாரத்துல ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அது பரி அந்த பலிதம் ஆகாது. நம்ம சரிவர செஞ்சா அது நல்லாவே பலன் கொடுக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்க ஊதுபத்தி எல்லாம் காட்டும் போது இதுக்கும் கொஞ்சம் காட்டுங்க. ஏன்னா இதுலயும் அம்மன் இருக்காங்க இல்லையா, அதனால அதெல்லாம் நீங்க பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே விசேஷமா இருக்கும். இதை நீங்க மாத்தும் போது இந்த மண்ணையும் நீங்க மாத்திருங்க, அந்த டாலரையும் நீங்க மாத்திடணும். ஏன்னா இது காயின் தான், இது டாலர். இப்ப நான் இல்லாததுக்காக நான் டாலர் வச்சிருக்கேன். ஆனா நீங்க அந்த காயின் கிடைச்சா கூட நீங்க செம்பு காயின் வச்சுக்கலாம், அது அதுவும் நல்லதுதான். ஆனா நீங்க எல்லாத்தையுமே மாத்திடணும். ஏன்னா நீங்க இது ஒரு வருஷம் இதுல இருக்கும்போது, ஆறு மாசமாவது இதுல இருக்கும்போது அதெல்லாம் இந்த மண்ணோட சேர்ந்து ஒட்டி இருக்கும். அதனால நீங்க அதை அப்படியே நீர்நிலைகள்ல கடல்ல தான் போடணும். வேற எங்கேயும் கை கால் படாத இடத்துல கடல்ல போட்டுருங்க. அது ஒரு வருஷம் நீங்க அதை ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கும். நீங்க தண்ணி மட்டும் தெளிச்சு தெளிச்சு இதை பாத்துக்கோங்க. அப்பப்போ மேல கொஞ்சம் பச்சை கற்பூரம் மட்டும் தூவி தூவி விட்டுட்டுருங்க. இதை இப்போ இப்படி நீங்க இந்த பச்சை கற்பூரம் மட்டும் இதுல அப்பப்ப தூவி விடுங்க. தண்ணி ஊத்துறீங்க இல்லையா, அப்ப இந்த தண்ணி ஊத்திட்டு தண்ணி ஊத்தி முடிச்சோன்னா இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்க இப்படி தூவி விட்டுருங்க. ஒரு முளைப்பாரி போடுறதுக்கு வீட்டுல எப்படி ஒரு அம்சங்கள் இருக்கும் அதே மாதிரி இதை நினைச்சு நீங்க வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. யாரு என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் பரிகாரம் சொல்லக்கூடாது, எனக்கு கஷ்டம் வரும்னு நிறைய பேர் சொல்றாங்க. நான் அதெல்லாம் கேட்கவே போறதில்லை. நான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அதை நான் சொல்றேன். ஆனா நீங்க இதை சரிவர செய்யுங்க, செஞ்சாதான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதையும் பாத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க இல்லம் செழிப்பாக இருக்குங்கிறது உண்மையான விஷயம். இது இந்த அம்மன் உங்க கூடவே இருக்கிற மாதிரி, பூமிக்குள்ள அம்மன் இருக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் இந்த பானைக்குள்ள நீங்க வச்சு உங்க இல்லங்கள்ல வைக்கும் போது இது சிறந்த வழிபாடா இருக்கும். அதாவது ஒரு கடல்ல நம்ம மீன் பிடிக்க போகும்போது மேலோட்டமா பார்த்தா சில மீன்கள் தான் அகப்படும். ஒரு மீனவர்களுக்கு வந்து நிறைய மீன் கிடைக்குதுன்னா அவங்க ஆழ்கடல் தேடி போனாதான் நிறைய மீன்கள் கிடைக்கும். அதே மாதிரிதான் நான் ரொம்ப தேடி தேடி உங்களுக்கு சொல்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்க அதை செஞ்சு பலன் அடைஞ்சு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நீ உங்களுக்கு எந்த விதத்துல பலன் கொடுத்தது அப்படிங்கறது நீங்க சொல்றதுதான் எனக்கு ரிசல்ட்டா இருக்கும். அதனால இதை செஞ்சு பாருங்க, இது ரொம்பவே சுபிட்சமா இருக்கும். இது ஆரம்பிக்கிறது என்னைக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வளர்பிறை, அமாவாசை வளர்பிறையில ஆரம்பிங்க, அது ரொம்பவே நல்லா இருக்கும்.
அந்த நாள் ஆரம்பிங்க. அது செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி என்ன கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல. அமாவாசை மூணாவது நாள் வளர்பிறையில நீங்க ஆரம்பிங்க. அன்னைக்குதான் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்பவே சுபிட்சமா இருக்கும் உங்களுக்கு. அப்படி அமாவாசை போயிடுச்சு, நான் இப்பதான் வீடியோ பார்த்தேனே அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. சுக்கிர ஓரையில செய்யுங்க. சுக்கிர ஓரையில செய்யறது ரொம்பவே விசேஷமா இருக்கும். அந்த காலையில ஆறு ஏழு தெரியும் இல்லையா சுக்கிர ஓரை. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னா நீங்க யாருமே பிரம்ம முகூர்த்தத்துக்கு நீங்க என்னால முடியலன்னு சொல்றீங்க, அதனால நான் சுக்கிர ஓரைன்னு சொல்றேன். சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை செஞ்சு பலனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.